ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஓரெழுத்து ஒரு மொழி அதற்குரிய பொருள் தான் பார்க்க போகிறோம். பார்க்க போகிற எழுத்து எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயும் ஓ, இந்த இரண்டு எழுத்துக்களுக்குரிய பொருள் தான் பார்க்க போகிறோம். முதல்ல ஐ பார்க்கலாம். பாருங்கள், ஐனா தலைவன், அசைநிலை, அரசன், அழகு, இருமல், கடவுள், கடுகு, குரு, கோழை, சர்க்கரை, கன்னி, சிவன், கிழங்கு, தும்பை, துர்க்கை, பருந்து, தந்தை, பெருநோய், ஆசை, வியப்பு, ஐந்து, ஐயம், கணவன், பாஷணம், மென்மை, மேன்மை, மருந்து. பாருங்க, ஐ அப்படின்றது தலைவன், அரசன், குரு, தந்தை, கணவன். தலைவன், அரசன், குரு, தந்தை, கணவன். அடுத்தது பாருங்க, கடுகு, சர்க்கரை, கிழங்கு, தும்பை, மென்மை, மேன்மை. கடுகு, சர்க்கரை, கிழங்கு, தும்பை, மென்மை, மேன்மை. ஓகே, ஃபஸ்ட் என்ன படித்தோம் அப்படின்னா தலைவன், அரசன், குரு, தந்தை, கணவன். இப்போ வந்து கடுகு, சர்க்கரை, கிழங்கு, தும்பை, மென்மை, மேன்மை. ஓகே, அடுத்து பாருங்க, அடுத்தது சிவன், துர்க்கை, கடவுள். சிவன், துர்க்கை, கடவுள். ஓகே, அடுத்தது பாருங்க, பருந்து, மருந்து. அடுத்தது ஆசை, பெருநோய். ஐந்து, வியப்பு, ஐயம். அப்புறம் பாஷணம், கோழை. ஓகே, சரி, அதுக்கப்புறம் அழகு, பெருநோய், இருமல், ஆசை. பார்த்துடலாம் திரும்ப ஒரு வாட்டி. ஐ அப்படின்றது தலைவன், அரசன், குரு, தந்தை, கணவன். அடுத்தது கடுகு, சர்க்கரை, கிழங்கு, தும்பை, மென்மை, மேன்மை. அடுத்தது பாருங்க, ஐ அப்படின்னா கடவுள், சிவன், துர்க்கை. ஐன்றது பருந்து, மருந்து. அடுத்தது ஐந்து, ஐயம், வியப்பு, இருமல், பெருநோய், ஆசை, கோழை, அசைநிலை, அழகு, பாஷணம். ஸோ இதெல்லாமே வந்து ஐன்ற அந்த ஒரு எழுத்துக்குரிய பொருள் தான், பார்த்துக்கோங்க. அடுத்தது ஓ பார்க்கலாம். ஓ அப்படின்னா ஒளிவு, இழிவு, கழிவு. ஓ மதகு, உயர்வு, இரக்கம், மகிழ்ச்சி, வியப்பு, நினைவு, அழைத்தல், ஐயம், நான்முகம், வினா, பரிநிலை, நான்முகன், கொன்றை, ஆபத்து. ஓ அப்படின்னா ஆபத்து, ரொம்ப முக்கியம். ஓ அப்படின்னா ஆபத்து, கொன்றை. ஆல்ரெடி வந்து நினைவுக்கு வந்து பார்த்துருக்கோம். ஆனாலும் நினைவு தான், ஆனாலும் நினைவு, ஓனாலும் நினைவு தான். அதே மாதிரி ஐயமும் பார்த்தோம் லாஸ்ட்டாக. இப்போ ஐ பார்த்தோம் இல்லையா, அந்த ஐலையுமே வந்து ஐயினா ஐயமும் இருக்குது, ஓனாலும் ஐயமும் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க. ஒளிவு, இழிவு, கழிவு, மதகு, உயர்வு, இரக்கம், மகிழ்ச்சி, வியப்பு, நினைவு, அழைத்தல், ஐயம், நான்முகம், வினா, பரிநிலை, நான்முகன், கொன்றை, ஆபத்து. இதெல்லாமே வந்து ஓ அப்படின்ற ஓர் எழுத்துக்குரிய பொருள். ஸோ இதோட இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.